ஹாய், நம்ம இப்போ எப்போ தான் பார்க்க போகிறோம்னா, பச்சை மிளகா செடியை வந்து நம்ம வீட்லேயே நம்ம நாற்று விட்டு நம்ம எப்படி செடி வைக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, அதுக்கு என்ன பண்ணோம், ஒரு தொட்டியில் நல்லா மண் எடுத்துகிட்டு அந்த மண் வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி லூஸாக இருக்க மாதிரி, ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி மண் அடியிலேருந்தே போட்டு அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். தொட்டியில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு, நான் வந்து எப்படி விதை எடுத்திருக்கேன்னா, நான் வீட்டுக்கு யூஸ் பண்ண காஞ்ச மிளகாயிலேருந்து அதுலேருந்து சீடு விழும் இல்லைங்களா, அந்த மிளகா அந்த சீடு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு எப்படி நம்ம பச்சை மிளகாய் செடியை நம்ம வைக்கலாம். அதுதான் இந்த பாருங்க, இந்த கொஞ்சம் விதையே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான செடியை நாமளே வச்சுக்கலாம். இப்போ அந்த விதையை தான் இப்போ போடுவோம். இந்த மாதிரி லூஸாக வச்சுட்டு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தண்ணி தெளிச்சாச்சு ஆல்ரெடி. தெளிச்சிட்டு இந்த மாதிரி தூவி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டாலே போதும். மண் கொஞ்சம் கிளறி விட்டுட்டாலே போதும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலே போதும், இதுக்கு நல்லா வந்துடும் இந்த செடி. இந்த நாற்று வந்துச்சுன்னா நம்ம மிளகா செடியை வந்து வளர்ந்துச்சுன்னா பிடுங்கி வேறு வேறு இடத்துல வச்சோன்னா நம்ம செடி பச்சை மிளகா வந்துடும். மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவும் அதிகமாக வேணாம், கொஞ்சமாக திட்டமாக மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம விதை போட்டு கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் உடனே கொஞ்ச நாள்லேயே எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க மிளகா நாற்று. மேக்ஸிமம் எல்லாமே நம்ம கொஞ்சம் விதை தான் போட்டோம், அந்த கொஞ்சம் விதையும் நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹைட்டு வந்த பிறகு பிடுங்கி நம்ம தொட்டிலேயே கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா தரையில் கூட நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ரெண்டு ரெண்டு செடியாக அப்படி ஒன்றா சேர்த்து வச்சோம்னா சூப்பராக நமக்கு வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாவை நம்மளே வச்சு பறிச்சிக்கலாம். Thank you.